எனவே தொழுகை தொழுகை உங்களுடைய வீட்டிலே கடைபிடிக்கப்பட்டால் அல்லாஹ் சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்ஸபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. நபியே, இது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, உங்களோட குடும்பத்துக்கு நீங்க தொழ சொல்லுங்க, குடும்பத்துக்கு சொல்லுங்க. குடும்பம் எங்க இருக்கிறாங்க? வீட்டுக்குள்ள. வஸ்ஸபிர் அலைஹா, நீங்களும் அதுல உறுதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. அப்படி இருந்தால் என்ன நடக்கும்? லா நஸ்அலுக ரிஸ்கா, நாங்க உங்களிடத்துல வாழ்வாதாரத்தை கேட்க மாட்டோம். நஹ்னு நர்சுகுக், உங்களுக்கு நாங்க வாழ்வாதாரத்தை நிரப்பமாக தருவோம். அப்ப நிரப்பமாக வாழ்வாதாரம் வீட்டுல இருக்கும் என்றால், அல்லாஹ்வோட புறத்தால கிடைக்கும் என்றால் அந்த வீடு அருள்கள் நிறைந்த வீடா இல்லையா? அருள்கள் நிறைந்த வீடு. அப்ப அதற்கு அடிப்படை காரணம் தொழுகை. வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி வகான.